மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கட்சிகளின் பிரச்சார முழக்கங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
உலக அளவில் அதிக வாக்காளர்களை கொண்ட இந்தியாவின் 18வது நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதில் மத்தியில் ஆளும் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளை கொண்ட இந்தியா கூட்டணி என இருமுனை போட்டி பெரும்பான்மை மாநிலங்களில் உள்ளது. ஆந்திரா, தெலங்கானா, ஒடிஷா உள்ளிட்ட சில மாநிலங்களில் மும்முனை போட்டி உருவாகும் நிலை உள்ளது. தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக தலைமையில் கூட்டணிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் என 4 முனை போட்டி உருவாகியுள்ளது. கூட்டணி பேச்சுகள், தொகுதி பங்கீடு இழுபறிகளுக்கு இடையில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிகளில் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. இதன் முன்னோட்டமாக கட்சிகளின் தேர்தல் முழக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. திமுக சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து மக்களவை தொகுதி வாரியாக பிரச்சார கூட்டங்களை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து திமுகவின் சாதனைகள், மத்திய அரசு மீதான விமர்சனங்களை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு செல்லும் வகையில் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்று இந்தியாவை காக்க ஹேஷ்டாக் இந்தியாவை வெற்றி பெறச் செய்வோம் என்கிற திண்ணை பிரச்சாரத்தையும் தொடங்கியுள்ளனர். பேரிடர் பாதிப்புகளின் போது கூட தமிழ்நாடு கேட்ட நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் அரசாக மத்திய அரசு இருக்கிறது, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சிக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று வலியுறுத்தி வருகின்றனர். தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை என்று தெரிவித்துள்ள அதிமுகவின் தேர்தல் முழக்கமாக தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என்கிற லட்சணையாக வெளியிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பேசுவது போன்ற வீடியோவும் வெளியிடப்பட்டது. பிரதமர் வேட்பாளர் யார் என்பது முக்கியமில்லை, தமிழ்நாட்டு நலனுக்காக அதிமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள் என்கிறார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அதிமுகவின் மக்களாட்சி மீண்டும் அமைய வேண்டும். நம் கழகத் தொண்டர்கள் அனைவரும் என் வழி நின்று தலைமை பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மக்களால் நாம், மக்களுக்காகவே நாம்.
தமிழின மீட்சியே எமது லட்சியம் என்று நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனித்து களமிறங்கி வருகிறது. தமிழ், தமிழர், தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து பேசி வருகிறேன், இதையேற்று தங்கள் தலைமையை ஏற்கும் கட்சிகளோடு கூட்டணி என்று சீமான் தெரிவித்துள்ளார். மாநில உரிமை, தமிழ்நாடு உரிமை மீட்பு ஆகிய முழக்கங்கள் தாங்கள் தொடக்க முதல் எழுப்பி வருவதுதான் என்றும் அதைத்தான் திமுக, அதிமுக முன்வைக்கின்றனர் என்றும் அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். என் மண் என் மக்கள் நடைபயணத்தை நிறைவு செய்துள்ள பாஜக மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிற வழக்கமான முழக்கத்துடன் மாறப்போகும் தமிழகம் ஆளப்போகும் தாமரை என்கிற முழக்கத்தையும் முன்வைத்துள்ளனர்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுத்து வருகிறோம், தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக்குவோம் என்று பிரதமர் மோடியும் பல்லடத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். தனித்து நிற்கும் நாம் தமிழர் தொடங்கி கூட்டணி அமைத்து போட்டியிடும் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளின் தேர்தல் முழக்கங்கள் தமிழ்நாடு சார்ந்து மாநில நலனை கருத்தில் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது. யாருடைய தேர்தல் முழக்கம் மக்கள் மனதில் நிற்கும்? முழக்கங்கள் வாக்காக மாறுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜோ மகேஸ்வரன், News 7 Tamil.